வணக்கம், Ungal Balaji electrician. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா parryware western white color பேரிவேருங்க. இப்போ வந்து ஃபிட்டிங்காண்டி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு எடுக்கிறேன் பாருங்கள். நேருக்காண்டி டேப் வச்சு அளந்துருங்க. அளந்தாச்சுங்க. அளந்துட்டு இப்போ வந்து அங்கிக்கார் வாருக்காண்டி வாட்டர் லைனுக்காண்டி ஹோல்ஸ் போடுறோம் பாருங்கள். ஃபஸ்ட் டைம்காண்டி நம்ம வாட்டர் லைன் வேணும், அதனால் ஹோல்ஸ் போட்டு இப்போ வாட்டர் லைன் ஓட்டை போட்டு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக ஓட்டை போட்டு மட்டும் நல்லா நீட்டாக, ரொம்ப பெருசாக போட்டுறாமல் நீட்டாக ட்ரில் போட்டு வச்சு நல்லா கரெக்டான அளவுக்கு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் போட்டாச்சுங்க. இப்போ வந்து கிளாஸ் செட்டை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூ வச்சு, இல்லை உங்கள்கிட்ட எது என்ன இருக்கோ ஸ்க்ரூவில் ஆணி இல்லைன்னா மார்க்கர் எதாக இருந்தாலும் கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எங்கள்கிட்ட ஸ்க்ரூ இருக்கனால நாங்கள் ஸ்க்ரூ வச்சு நாங்கள் மார்க் பண்ணிக்கிறோம்.
முடிஞ்சு. இப்போ தூக்கணும்.
மார்க் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஹோல்ஸ் போட போகிறோம் பாருங்கள். லைட்டாக ஆணி வச்சு பஞ்ச் பண்ணிக்கோங்க. பஞ்ச் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் மார்க் பண்ண போகிறோம், ஹோல்ஸ் போட போகிறோம் பாருங்கள். இப்போ ட்ரில்லிங் மிஷின் 6 mm பிட்டை வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே ஹோல்ஸ் போட்டு குச்சிக்கட்டு அடிச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் குச்சிக்கட்டு அடிச்சுட்டு ஆணி வச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறுற அளவுக்கு நீங்கள் பஞ்ச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் பஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்க்ரூ ஃப்ரீயாக ஏறும் கொஞ்சம்.
ஓகே,
இப்போ கிளாஸ் செட் எடுத்து மாட்டிடுங்க. மாட்டிட்டு ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. நேராக மாட்டிட்டு ஸ்க்ரூ எடுத்துகிட்டு ரெண்டு சைடுமே ஸ்க்ரூ மாட்டுங்க.
ஸ்டாப் பண்ணிடு. இங்கே இரு.
இது வந்து 2 3 இன்ச்சு பித்தளை ஸ்க்ரூங்க. நீங்கள் எஸ்எஸ் ஸ்க்ரூ இருந்தாலும் எஸ்எஸ் ஸ்க்ரூ வாங்கி மாட்டிக்கோங்க. எங்கள்கிட்ட பித்தளை ஸ்க்ரூ தான் வாங்கியிருக்காங்க. பித்தளை ஸ்க்ரூ தான் மாட்டுறோம். இப்போ 3 இன்ச்சு பித்தளை ஸ்க்ரூங்க. இப்போ கை டைட்டில் ஏற்றிட்டு மிஷினை வச்சு ஏற்றிக்கோங்க. இல்லை திருப்புளி இந்த திருப்புளி ஏற்றிக்கோங்க. ரெண்டு சைடும் ஒரே மாதிரி கை டைட்டில் ஏற்றிடுங்க. கரெக்டாக மட்டும் ஹோல்ஸில் உட்கார்ற மாதிரி டைட் வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் ஏற்றினோன்னா நீங்கள் மிஷினை வச்சு ரெண்டு சைடுமே டைட் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மிஷின் சார்ஜர் மிஷின் இல்லைன்னா நீங்கள் இது திருப்பி கூட வச்சு டைட் வச்சுக்கோங்க. கிளாஸ் டேமேஜ் இல்லாத அளவுக்கு நீங்கள் டைட் வச்சுக்கோங்க. நாங்கள் ரெண்டு சைடுமே டைட் வச்சுட்டு ஒரே அளவு. நீங்கள் ரொம்ப டைட் வச்சுட்டாங்க கிளாஸ் தெரிச்சிரும். நீங்கள் கரெக்டான அளவில் டைட் வச்சுக்கோங்க.
டைட் வச்சாச்சு பாருங்கள்.
ஓகே.
கிளாஸ் செட் ஆடுதான்னு பார்த்துக்கோங்க. ஆளுங்க. இப்போ வந்து பேரி வயரில் ப்ளஸ் டைம் பார்க்க போகிறோம் பாருங்கள். White color கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்ன உள்ள ஃபிட்டிங்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
வெல்டிங்
உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு.
ஏறி காமிக்கக்கூடாது. கம்பெனி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். கம்பெனி நம்ம காசு கொடுக்கணும்.
இப்போ பாருங்கள்.
ஆமாம், கம்பெனி நாம கொடுக்கக்கூடாது. ம், என்னென்ன இருந்துச்சு அதில்? ம்,
இப்போ வந்து என்ன பண்ணோம்னா சைபன் கொடுத்துருக்காங்க. சைபன் எடுத்துங்க. ரெண்டு ஒரு நட்டு வாசல் கொடுத்துருப்பாங்க.
துணி
அதை நீங்கள் கழட்டிட்டு கீழே உள்ளே கொடுத்து மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு ஸ்வைப் ஒன்றை வந்து வாசர் போட்டு நட்டையும் போட்டு டைட் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு கை டைட் வச்சுட்டு ஃபானர் கொடுத்துருப்பாங்க. ஃபானர் வச்சு ஒரு நார்மல் டைட்டை வச்சுருங்க. ஃபுல்லாக ஃபானர் வச்சு ஃபுல்லாக டைட் வச்சுருங்க. ஸ்ப்ரே போனால்
ஆமாம், மொத்தம்
ப்ளஸ் அடுத்து வந்து ப்ளஸ் லிவர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ளஸ் லிவர் வந்து நிப்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த நிப்பிளை மாட்டிட்டு அதில் நட்டு மாட்டுற மாதிரி இருக்கும். நட்டை போட்டு டைட் வச்சுருங்க. கை டைட்டை வச்சுருங்க நல்லா நீட்டாக. ப்ளஸ் லிவரை மாட்டிட்டு ப்ளஸ்ஸை வச்சு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும். கையிலே மாட்டிக்கலாமா, அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். அதை வச்சு டைட் வச்சுருங்க. ஹோல்ஸ்டர் மாட்டி டைட் வச்சுட்டு நீங்கள் ப்ளஸ் பண்ணி பாருங்கள். மேலே ஏறி இறங்குதான்னு மட்டும் அந்த ப்ளஸ் ஸ்பைப் ஒன்று ஏறி இறங்கும் பாருங்கள். நீட்டாக ப்ளஸ்ஸிங் ஆகுது. நீட்டாக ஏறி இறங்குதுங்க. அடுத்து என்ன வருவோம், வாட்டர் லெவல் கண்ட்ரோல் மாட்ட போகிறோம் பாருங்கள். இது வாசலும் உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ, ரைட் சைடு வேணால் ரைட் சைடு மாட்டிக்கலாம், லெஃப்ட் சைடு வேணால் லெஃப்ட் சைடு மாட்டிக்கலாம். நம்மளுக்கு லெஃப்ட் சைடு வேணும்னால லெஃப்ட் சைடு மாட்ட போகிறோம். இப்போ வாசலோட வச்சு மாட்டுறோம் பாருங்கள்.
எந்த பக்கம் கொடுக்குறாங்களா? ம்,
இப்போ டைட் வச்சுக்கோங்க நல்லா. பால் வந்து உங்களுக்கு கரெக்டாக எந்த சைடு வேணுமோ அந்த சைடு கழட்டி மாட்டிடுங்க. மாட்டிட்டு கரெக்டாக போட்டு டைட் வச்சுருங்க நீட்டாக. அந்த ஃபார்மல் கொடுத்துருப்பாங்க. ஃபானர் வச்சு நல்லா டைட் வச்சுருங்க. நெட் பிளக்கு மாட்டிட்டு அதை அவுட்புட் தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா போகிறதுக்கு வச்சுருப்பாங்க நெட் லைனு. நெட் பிளக்கை இப்போ வந்து flush tank output line pipe இருக்குல்லங்க, இதில் வந்து அவங்க வாசர் கொடுத்துருப்பாங்க, வாசர் மாட்டிக்கோங்க. த்ரெட்டடு நட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் மாட்டிட்டு அந்த வாசருக்குள்ளே கொடுத்து மாட்டிடுங்க. மாட்டிட்டு டைட் வச்சுருங்க. வாசர் கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி உட்கார வச்சுருங்க. உள்ளே உட்கார வச்சுட்டு டைட் வச்சுருங்க. நல்லா டைட்டு வச்சுருங்க.
ஓகே.
அடுத்து பால்ஸ் கவர்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் டைட் வச்சுருங்க நீட்டாக. பால்ஸ் கவரையும் டைட்டு வந்து புஷ் கொடுத்துருப்பாங்க, லப்பர் புஷ், அதையும் மாட்டிடுங்க. மாட்டிட்டு கிளாஸ் செட்டில் மாட்டிட்டு நீங்கள் ப்ளஸ் டேங்கை மாட்டிட்டு அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ரசமூட்டை வச்சு நாங்கள் மார்க் பண்ணுறோம் பாருங்கள். அந்த காடி மாதிரி இருக்கும், ரெண்டு காடி, ரைட் சைடு லெஃப்ட் சைடும் காடி இருக்கும். அந்த காடியை எனக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பேனா எல்லாம் கிச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. காடியை மேம்பாட்டத்தை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேம்பாட்டத்தை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஹோல்டர் ஒன்று, ரெண்டு ஹோல்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்டரை வந்து நீங்கள் அந்த கோலை வச்சு நீங்கள் மார்க் புள்ளி வச்சுக்கோங்க. கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த புள்ளி வச்சு மார்க் பண்ணிவிட்டு 6mm பிட்டை வச்சு நீங்கள் ட்ரில்லிங் போட்டுக்கோங்க. கரெக்டாக ட்ரில்லிங் பண்ணிட்டு குச்சி கட்டை அடிச்சிருங்க. நீட்டாக போட்டு குச்சி கட்டை அடிச்சிருங்க. ரெண்டு சைடுமே
சின்ன இருக்குல்ல. ம் ம் ஸ்க்ரூ தானே முக்கால்
ரெண்டு சைடும் குச்சி கட்டை அடிச்சுட்டு ஹோல்டரை ரெண்டு சைடுமே ஏற்றிருங்க. ஸ்க்ரூ வச்சு, ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்க்ரூ வச்சு நீங்கள் ரெண்டு சைடுமே ஹோல்டரை ஏற்றிருங்க. ரைட்டாக பஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்புளி இருந்தால் திருப்புளியில் ஏற்றுருங்க, இல்லை ஸ்க்ரூ மிஷின் இருந்தால் ஸ்க்ரூ மிஷின் வச்சு ஏற்றிருங்க.
சின்ன சும்மா எல்லாம்.
ஸ்க்ரூ மிஷினில் நாங்கள் ஏற்றுறோம் பாருங்கள்.
ஓகே.
ஏற்றியாச்சு. ரெண்டு சைடுமே ஏற்றிருங்க. அதே மாதிரி பஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு சைடுமே இந்த சைடு ஏற்றிருங்க.
என்ன ஏறிச்சு?
ரெண்டு சைடு ஏற்றியாச்சு. இப்போ ப்ளஸ் டேங்க் எடுத்து மாட்டிருங்க. கிளஸ்டரில் புஷ்ஷை வச்சு மாட்டிட்டு நீங்கள் அப்படியே தூக்கி உட்கார வைங்க. அந்த காடியில் ரெண்டு காடியிலையும் ஹோல்டரில் ப்ளஸ் தேங்காய் வச்சு மாட்டிட்டீங்க.
ம் ஓகே.
அப்புறம் ரெண்டு சைடு உட்காந்துச்சு நீட்டாக.
இப்போ வந்து சேஃப்டி கவர் கொடுத்துருப்பாங்க, அந்த சேஃப்டி கவரையும் மாட்டிடுங்க. நீட்டாக கவரை மாட்டி விட்ருங்க சேஃப்டி கவரையும். இப்போ மூடி அப்புறம் மாட்டிக்கலாங்க. மூடியை மாட்டி பாருங்கள். மாட்டிட்டு அப்புறம் கழட்டிட்டு அப்புறம் மாட்டிக்கோங்க. இப்போ ஹெல்த் செட்டு மாட்ட போகிறோம் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஆங்கில அளவில் மாட்டிட்டு நீங்கள் அந்த ஹெல்த் செட்டு உட்கார காடி இருக்கும், காடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. காடி எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், ஸ்டாண்டை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இருக்கா?
நாங்கள் ஆணி வச்சு மார்க் பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு பேனா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள்
எப்படி பிடிக்கலாமா? ரொம்ப தூரம்.
ரெண்டு சைடுமே பஞ்ச் பண்ணிக்கோங்க.
கீழே போட்டு.
பஞ்ச் பண்ணிட்டு 6mm பிட்டை போட்டு கிளிப் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் போட்டு குச்சி கட்டு அடிச்சுக்கோங்க ரெண்டு சைடும். இப்போ ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதில் அந்த ஸ்க்ரூவை வச்சு நல்லா ஸ்டாண்டில் மாட்டிடுங்க. ரெண்டு சைடும் மாட்டி விடுங்க ரெண்டு ஸ்க்ரூவையும். நல்லா டைட் மட்டும் வச்சுருங்க. ஏன்னா டைட் வச்சாச்சு. ஹெல்த் செட்டு மாட்டி விட்டா பாருங்கள் நீட்டாக.
பேப்பர் எடு, அந்த பேப்பர். ம்.
இப்போ வந்து கிளாஸ் செட்டோட கவர் மாட்ட போகிறோம். சீட் கவர் மாதிரி கிளாஸ் செட் சீட் கவர் மாட்டுறோம் பாருங்கள். நட்டு போல்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நட்டையும் கழட்டி விட்டுருங்க. கழட்டிட்டு வாசலோட அந்த ரெண்டு காடி மாட்டுற மாதிரி இருக்கும், அந்த காடியில் மாட்டிடுங்க ரெண்டுமே. இந்த போல்ட்டை ரெண்டு காடியிலையும் மாட்டிட்டு கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸில் அந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயும் மாட்டிடுங்க. அப்படியே ஹோல்ஸை மாட்டிட்டு வாசரையும் நட்டையும் போட்டுருங்க. இப்போ எடுத்துக்கிட்டனால மறுபடியும் உட்கார வைக்கிற பாருங்க. எடுத்துகிட்டு போட்டு நட்டை போட்டு டைட்டு வச்சுருங்க. நட்டையும் வாசரையும் போட்டு நல்லா கை டைட் ஃபுல்லாக வச்சுருங்க. கை டைட் ஃபுல்லாக வச்சுருங்க.
நீட்டாக வச்சாச்சு பாருங்கள். கிளாசெட் கவர் மாட்டுறோம் பாருங்கள், மாட்டியாச்சு. Western tank cover மாட்டியாச்சு. Flush tank water line connection கொண்டு போகிறோம் பாருங்கள். உள்ள வந்து அவுட்புட் லைனில் வந்து டீ போட்டு லைன் உள்ள பிடிச்சி உள்ளே கொண்டு போகிறோம் பாருங்கள். அவுட்புட் லைனில் அறுத்து ஒரு இன்ச்சு அறுத்துட்டு ஜாயின் பண்ணி டீ போட்டிருங்க பாருங்கள். டீ போட்டு ஜாயின் பண்ணியாச்சுங்க.
ம் வா. இப்போ டீ கவுந்து வராங்க. ம்.
இப்போ அளவுக்காண்டி ஒரு பைப்பு மாட்டிக்கிறோம். கிளாம்பு போட்டு டைட் வச்சுருங்க. திருப்பி அதே அளவுக்கு தொய்யல் இருக்காது பைப்பு, அதெல்லாம் மாட்டி டைட் வச்சாச்சுங்க.
ஆஃப் பண்ணிட்டு வா.
இப்போ வந்து ஒன்றே ஆளுக்கு ஒரு இன்ச்சு கிராஸ் சேஃப்டியை வந்து உள்ளே வந்து தள்ளியாச்சுங்க.
நான் ஒன்றும்
அளவுக்காண்டி தள்ளிட்டு இப்போ அளவு வச்சுட்டு பைப்பாக இருக்கிறோம் பாருங்கள்.
பிடிச்சா தள்ளி தள்ளி ஏன் இரு இரு இரு.
அறுத்தாச்சு. இப்போ மேலே எடுக்கிறோம் பாருங்கள். மேலே பைப்பை ஓட்டிட்டு மேலே எடுத்துக்கிறோம். மேலே அதே அளவு எடுத்துகிட்டு அறுத்துருங்க. அந்த பைப்பு தேவையான பைப்பை மட்டும் அறுத்துட்டு இப்போ வந்து எல்லை வச்சு ரெண்டு சைடுமே பேஸ்ட்டு போட்டு ஒட்ட போகிறோம் பாருங்கள். மேலேயும் கீழேயும் பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே பேஸ்ட்டு போட்டுக்கோங்க.
பிடிச்சா
ஃபஸ்ட்டு மேலே எல்போ மாட்டிட்டு கீழே அப்படியே உள்ள மாட்டி விட்டுருங்க, அமுக்கி விட்ருங்க.
நேற்று
பேஸ்ட் மட்டும் நல்லா போட்டுக்கோங்க. இப்போ எள்ளு மாட்டியாச்சுங்க. இப்போ உள்ளே போயிட்டு ஆங்கிள் வால்வு மாட்ட போகிறோம். அதுக்காண்டி ஆங்கிள் வால்வில் டப்லான் டேப் சுற்றுறோம் பாருங்கள். டப்லான் டேப் தேவையான அளவு மட்டும் சுற்றிங்க. சுற்றிட்டு ஆங்கிள் வால்வு மாட்டுறோம் பாருங்கள். ஆங்கிள் மாட்டிட்டு கனெக்டிங் ஹோஸை வந்து டேங்கோட மாட்டி விட்ருங்க. கனெக்டிங் ஹோஸை டேங்கோட மாட்டியாச்சுங்க. இப்போ தண்ணி திறந்து விட்டோங்க. தண்ணி திறந்தோடனே தண்ணி டேங்க் முக்கால்வாசி வந்துடுச்சு பாருங்கள். பால் வந்து அதை ஓரளவு வர வர ஆட்டோமேட்டிக்காக நின்றுதுங்க. தண்ணியோட லெவல் வந்து ஓரளவு வந்தோடனே கரெக்டாக அந்த பால் தூக்குனோடனே தண்ணி நின்றுங்க. இப்போ வந்து ப்ளஸ் பண்ண போகிற பாருங்கள். ப்ளஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பண்ணால் தண்ணி எல்லாம் நல்லா நீட்டாக அடிக்குதுங்க. எந்த லீக்கேஜ் இல்லைங்க. எங்கள் ஒர்க்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்
அப்படியே திருப்ப திருப்ப அப்படியே இரு.
எப்படி பாதி பாதி எடுத்து.
அப்படியே நான் பார்ப்பேன் எது முடிச்சு.
நீட்டாக மாட்டியாச்சுங்க எல்லாமே.